திருநங்கை கனவில் வந்தால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த திருநங்கை நம்ம கனவுல ஏன் வராங்க, அதுக்கான காரணம் என்ன, ஒருவேளை அதுக்கு பரிகாரம் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும், திருநங்கை கனவுல வர்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக வரும், அதுக்கான பலன்களை பற்றியும் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். Welcome to all in one Nandhini channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. திருநங்கை நம்ம கனவுல ஏன் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கனவுல திருநங்கை வந்தாங்க அப்படின்னா நீங்கள் ஏதோ ஒரு பெரிய விஷயத்தில் வளர்ச்சி அடைய நினைக்கிறீங்க அப்படிங்கிறதும், அந்த முயற்சிகள் கடுமையாக உழைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். கடின உழைப்பின் மூலமாக நல்ல பலனை அடையலாம் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதான். ஒருவேளை நீங்கள் ஒரு பெரிய லெவலில் ஒரு சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கான முயற்சிகள் எல்லாமே எடுங்க. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு எக்ஸாம் ஜாப்க்காக எழுதுறீங்க, நிறைய வாட்டி எழுதிட்டீங்க, ஆனால் ஒவ்வொரு தடவையுமே ஏதோ ஒரு இதனால மிஸ் ஆகிக்கிட்டே போகுது. ஆனால் இந்த மாதிரி ஒரு திருநங்கை நம்ம கனவுல வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நீங்கள் கடின உழைப்பு போடணும். நீங்கள் அதுக்காக டைம் டேபிள் போட்டு படிக்கிறது, அதை பற்றிய நிறைய புக்ஸு எடுத்து கலெக்ட் பண்ணி நீங்கள் அந்த எக்ஸாம் ஏற்கனவே எழுதினவங்க கிட்ட போய் ஐடியா கேட்குறது, இந்த மாதிரி அதுக்கான எல்லா முயற்சிகளும் முழு முயற்சிகளும் 24 ஹவர்ஸும் உங்கள் மைண்ட் ஃபுல்லாக அதை பற்றின சிந்தனைகள் தான் இருக்கணும். கடினமான உழைப்பு எஃபெக்ட் நீங்கள் அதில் போட்டிருக்கணும். அப்படி போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த தேர்வில் வெற்றி பெற்று நீங்கள் உங்களுக்கு நல்ல முறையில் வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு அர்த்தம். அதனால இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா நல்லது தாங்க. இதுவே திருநங்கையை கனவுல பிரசவம் பார்க்கறது போல கனவு கண்டா என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. திருநங்கை உங்களுக்கு பிரசவம் பார்க்குற மாதிரியோ அல்லது வேற யாருக்கோ அவங்க பிரசவம் பார்க்குறாங்க, இந்த மாதிரியான ஒரு கனவு வருது அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் புதுசாக ஒரு நபர்களோட வருகை மனதுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. புதிதாக ஒருத்தரோட வருகை அப்படின்னா ஒருவேளை திருமணத்துக்காக நீங்கள் எதுவும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வரன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நல்ல முறையில் வரன் அமையும். அந்த வரன் அமைஞ்சு அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த வரனுக்கு நீங்கள் கட்டி கொடுக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தக்கூடியது தான் அந்த மாதிரி கனவு வரும்.
அல்லது திருமணமாகி பல நாட்களாக பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் நிறைய கோவிலுக்கு ஹாஸ்பிட்டலுக்குன்னு போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல முறையில் குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படிங்கிறத உங்களுக்கு முன்கூட்டியே உணர்த்தக்கூடியது. அப்போ ஏன் அந்த மாதிரி வருதுன்னா, நம்ம ரொம்ப அசால்ட்டாக வந்து ட்ராவல் பண்ணுறது, கேர் இல்லாமல் இருக்கிறது, வேகமாக வந்து போகிறது, இதெல்லாம் பண்ணும்போது அந்த குழந்தைக்கான பாதிப்புகள் ஏற்படும். அதனால முன்கூட்டியே இந்த கனவு மூலியமாக வந்து என்ன உங்களுக்கு அறிவுறுத்துதுன்னா, உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதனால உங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுங்க, உங்களை நீங்கள் கொஞ்சம் கவனிச்சுக்குங்க அப்படிங்கிறத உங்களுக்கு அறிவுறுத்ததுக்கு தான் இந்த மாதிரி ஒரு கனவு வந்து உங்களுக்கு எச்சரிக்கை பண்ணுது. இதுவே வந்து கனவுல திருநங்கை வந்து அடிக்கிறது போல கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. திருநங்கை வந்து உங்களை அடிக்கிறாங்க, அந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையில் சில முன்னேற்றம் அடையக்கூடியதற்கான வாய்ப்புகள் கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்த வாய்ப்புகள் கிடைக்க போகுது, ஆனால் அந்த வாய்ப்பை நீங்கள் என்ன பண்ணிக்கணும், சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். அந்த வாய்ப்பை நீங்கள் நழுவ விட்டுறக்கூடாது. அந்த வாய்ப்புகள் மூலிமா நீங்கள் எப்படியெல்லாம் முன்னேற முடியும் அப்படின்னு நீங்கள் அந்த சான்ஸை புத்திசாலித்தனமாக யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணம். இதுவே திருநங்கை வந்து ஆசீர்வாதம் செய்வது போல கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. திருநங்கை வந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியோ அல்லது வேற யாரையாவது ஆசீர்வாதம் பண்ணுறத நீங்கள் பார்க்குற மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து மனசில் இருக்கக்கூடிய எல்லா விதமான குழப்பங்களும் நீங்கி வாழ்க்கைக்கு ஒரு நல்ல தெளிவான வழி பிறக்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. இந்த மாதிரி கனவு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு முடிவு எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டைமில் வந்து முடிவெடுங்க. அந்த முடிவு வந்து சரியாக 100% வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு சக்ஸஸும் கொடுக்கும். அதனால இந்த சான்ஸை வந்து சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. அதை உங்களுக்கு முன்கூட்டியே வந்து உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணங்க. அதனால் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி கனவு காண்றதுங்கிறது உங்கள் ஒரு குழப்பமான வாழ்க்கையிலேருந்து ஒரு தெளிவான வாழ்க்கைக்கு நீங்கள் போக போகிறீங்க அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம்.
அடுத்ததாக வீட்டில் வந்து திருநங்கை அமர்ந்து இருப்பது போல கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்கள் வீட்டில் திருநங்கை உட்காந்துருக்காங்க, இந்த மாதிரியான ஒரு கனவு கண்டீங்கன்னா அடுத்தவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யும்போது ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்துது. ஏன் இந்த கனவு வருது அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுற மாதிரியோ அல்லது யாருக்காவது பணம் வாங்கி கொடுக்குற ஐடியாலையோ இல்லை உங்களுடைய பணத்தவே யாருக்காவது வந்து கடனாவோ அல்லது வந்து கைமாத்தாவோ ஏதோ கொடுக்குற ஐடியாவில் இருக்கீங்க. அப்போ இந்த மாதிரி வந்து கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் உஷாராக இருந்துக்கணும். எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, ஒருவேளை நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போடுறீங்க ஒருத்தருக்குன்னா அவங்க பணம் கட்டாமல் போகலாம், ஃப்யூச்சரில் நீங்கள் கட்டுற மாதிரி ஆயிரும். இதே உங்களுடைய பணத்தை ஒருத்தருக்கு எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க அதை கட்டாமல் போயிடலாம், அப்போ பிரச்சனைகள் ஏற்படும். அதனால இந்த வரவு செலவுல வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் யாருக்குமே உங்ககிட்ட இருந்தால் கூட கேட்டால் கூட நீங்கள் என்ன பண்ணிடுங்க, என்கிட்ட இப்போதைக்கு இல்லைப்பா பார்க்கலாம் அப்படிங்கிறதான் வந்து நீங்கள் ஒதுங்கிக்கணும். இல்லைன்னா ஃப்யூச்சரில் நீங்கள் கஷ்டப்படுவீங்க அப்படிங்கிறத இதுக்கான அர்த்தம். திருமணமான நபர் திருநங்கைகளை கனவில் கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு மேரேஜ் ஆன பர்சன் இந்த மாதிரி வந்து திருநங்கைகளை வந்து அவங்க கனவுல பார்த்தாங்கன்னா குடும்பத்தில் வந்து ரொம்ப சந்தோஷம் நிலைச்சி இருக்கும். அதோட திருமணமான தம்பதிகள் வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் மகிழ்ச்சியோட வாழ்வாங்க அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கனவு வந்ததுக்கப்புறம் உங்களுக்குள்ள ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக மாறிடுவீங்க, ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு லைஃப் வாழ்வீங்க அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய கனவுல திருநங்கை எந்த மாதிரி வந்தாங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான அர்த்தத்தை நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.